திருச்சிற்றம்பலம். சடையாயெனுமால் சரண்யெனுமால் விடையாயெனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. ஏ சிந்தாயெனுமால் சிவனேயெனுமால் முந்தாயெனுமால் முதல்வாயெனுமால் கொந்தார் குவளை குலவும் மருகல் எந்தாய் தகுமோ இவள் உள்மெலிவே. ஏ. திருச்சிற்றம்பலம். thiruvasagam நீத்தல் விண்ணப்பம். இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா பொருள்களும் நிலையில்லாமல் இருக்கின்றன. இந்த நிலையில்லாத பிரபஞ்சத்தில் உள்ள பொருள்களிலிருந்து விடுபட்டு மெய்ப்பொருளாகிய சிவபெருமானை வந்து சேர வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு இந்த நீத்தல் விண்ணப்பம் அருளப்பெற்றிருக்கிறது. பிரபஞ்ச வைராக்கியம் என்பது இதற்கு உட்தலைப்பு. இந்த நீத்தல் விண்ணப்பத்தில் 12வது பாடல். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல உத்தரகோச மங்கைக்கு அரசே கடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீர் அமுதப் பெருங்கடலே. இதற்குரிய பதவுரை பார்க்கலாம். விரவார் வெறுவ பகைவர்கள் அஞ்ச, விரவார் பகைவர்கள் அஞ்ச, அடுந்தகை வேல் வல்ல, அடுந்தகைனா அழிக்கும் தன்மையுடைய வேர்போரிலே வல்ல, அழிக்கும் தன்மையுடைய வேர்போரிலே வல்ல உத்தரகோசமங்கைக்கு அரசே, கடும் தகையேன் உண்ணும் கொடிய தன்மையுடையனாகிய நான் பருகுதற்குரிய தெள்நீர் அமுத பெருங்கடலே, தெளிந்த தன்மையினுடைய அமிர்தமயமான பெரிய கடலாக உள்ளவனே, நெடுந்தகை நீ, பேரருள் குணமுடைய நீ. நெடுந்தகை அப்படின்னா பேரருள் குணம். என்னை ஆட்கொள்ள, சிறியனை ஆட்கொள்ளவும் யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை, நீ என்னை நெடுந்தகையாக இருக்கின்ற நீ என்னை ஆட்கொண்டும் கூட ஐம்புல இன்பங்களை பெரிதாக கொண்டு உன்னுடைய சார்பை கைவிடுகின்ற இயல்புடையவனாகிய என்னை விடுதி, கைவிட்டு விடுவாயா? அப்படி விடலாகாது, என்னை காப்பாற்ற வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய கருத்து. இப்போ ஒவ்வொரு சிந்தனையாக நாம் பார்க்கலாம். விரவார் வெறுவ, பகைவர்கள் அஞ்ச. சிவபெருமானுக்கு பகைவர்கள் என்று யாரும் இருக்கவே முடியாது. ஏனென்றால் அவன் அளவில் ஆற்றல் உடையவன். அளவில்லாத ஆற்றல் உடையவனை எதிர் நின்று அவனிடம் போரிடுவதற்கோ சண்டையிடுவதற்கோ யாருக்கும் இயலாது. இங்கு பகைவர்கள் என்பது தன்னுடைய அடியார்களுக்கு பகைவர்களாக இருக்கக்கூடியவைகளைத்தான் இங்கு பெரியவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு உதாரணமாக நாம் பார்த்தோம்னா திருமந்திரத்தில் முப்புறம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். முப்புறத்தை சிவபெருமான் அழித்தார் அப்படின்னு சொல்கிறோம். அந்த முப்புறம் என்பதே மும்மலங்களையும் குறிக்கிறது. தன்னுடைய அடியார்களிடம் இருக்கக்கூடிய மும்மலங்களையும் அழிப்பதையே முப்புர தகனம் குறிப்பிடுகிறது என்று நம்முடைய திருமூலர் ஒரு பாடலிலே சொல்லுகிறார். அப்பணி செஞ்சடை ஆதிபுராதனன் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள், முப்புறம் ஆவது மும்மல காரியம் அப்புறம் எய்தமை யார் அறிவாரே. அப்பணி செஞ்சடை, அப்பு அணி, அப்புன்னா தலையில், அப்புன்னா தண்ணீர், தண்ணீரை நீரை கங்கை நீரை அணிந்திருக்கின்ற செஞ்சடை சிவந்த சடையுடைய ஆதிபுராதனன், எல்லாவற்றுக்கும் முதல் காரணமாக இருக்கின்ற சிவபெருமான் முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். முப்புறத்தை அழித்தான் என்று மூடர்கள் சொல்வார்கள். அதற்கு பின்னாடி இருக்கின்ற ஞானத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். புராண வரலாறு, சிவபெருமான் மூன்று புறங்களையும் அழித்தான். புறம் என்பது இங்கு மலை, மூன்று மலைகள். அந்த மலைகள் ஒவ்வொன்றும் ஒரு ஒரு லோகத்தினால் செய்யப்பட்டது. பொன்னாலாகிய மலை, வெள்ளியால் ஆகிய மலை, இரும்பினால் ஆகிய மலை. இந்த மூன்று மலைகளையும் மூன்று அரக்கர்கள் தன்னுடைய ஆட்சிக்கு உட்படுத்தி இருந்தார்கள். தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுத்மாலி அப்படின்னு மூன்று பேரும். அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த மலைகளிலே அமர்ந்து கொண்டு ஊர் ஊராக திரிந்து அங்கிருக்கின்ற மக்களுக்கெல்லாம் துன்பங்கள் தந்தார்கள். அந்த துன்பத்தை பொறுக்க மாட்டாத தேவர்கள் இறைவனிடம் சென்று முறையிட்ட பொழுது இறைவன் அவர்களை அழிக்க திருவுள்ளம் கொண்டு அவன் போர் தொடுக்க தேவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு வந்தான். தேவர்கள் தன்முனைப்போடு தாங்கள் இல்லாவிட்டால் சிவபெருமானால் இந்த போரை தொடங்க முடியாது என்று நினைத்த பொழுது அவன் போர் இல்லாமலேயே தன்னுடைய சிரிப்பினாலேயே அந்த முப்புறங்களையும் அழித்தான் என்பது புராண வரலாறு. இங்கே திருமூலர் என்ன சொல்லுகிறார்? முப்புறம் செற்றனன் என்பர்கள் மூடர்கள். சாதாரணமாக அந்த கதையை பார்த்துட்டு அது புராண கதையோடு நிறுத்தி அதுக்கு மேலே உள்ள சிந்தனையை செய்யாமல் இருக்கிறார்கள். முப்புறமாவது மும்மல காரியம். முப்புறம் என்று சொல்லக்கூடியது அதாவது பொன்னாலாகிய கோட்டை, வெள்ளியாலாகிய கோட்டை, இரும்பாலாகிய கோட்டை என்று சொல்வது ஆணவம், கண்மம், மாயை மூன்றையும் குறிக்கிறது. அப்புறம் அந்த புறத்தை எய்தமை யார் அறிவாரே. அது உயிர்களிடம் அந்த மும்மலமும் இருந்து கொண்டு உயிர்களுக்கு அந்த மும்மலமும் துன்பத்தை தருகிறது. சிவபெருமான் அதை பகையாக கொண்டு அந்த மும்மலங்களையும் உயிர்களிடமிருந்து அழித்து உயிர்களை தன்னுடைய திருவடியிலே சேர்த்து கொண்டு பேரானந்த பெருவாழ்வில் திளைக்க வைக்கிறார். விரவார் வெறுவ, விரவார் அப்படின்னா பகைவர்கள், வெறுவ பயப்படும்படியாக, அடுந்தகை வேல்வல்ல. ஆகவே நாம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமான் முப்புறம் அழித்தான் என்பதை அவன் அடியார்களுக்கு துன்பம் தருகின்ற மும்மலத்தையும் அழித்தான் என்று பொருள் கொள்ள வேண்டும். விரவார் வெறுவ, அப்போ மும்மலங்களும் சிவபெருமானை பார்த்து அஞ்சுகின்றன. ஏனென்றால் அவனுடைய ஒளிபட்டு அவைகளெல்லாம் அழிந்து போய்விடக்கூடிய தன்மை உடையவனாக இருக்கின்றன. இந்த கையிலே அவன் சூலாயுதத்தை வைத்துக்கொண்டு, திரிசூலத்தை வைத்துக்கொண்டு இந்த தீயவைகளை எல்லாம் அழிக்கிறான் என்பதை மாணிக்கவாசகர் பிற இடங்களும் சொல்லுகிறார். அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டு அருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும். அழுக்கு அடையாமல், இந்த உயிர்களெல்லாம் அழுக்கடையாமல் இந்த உயிர்களையெல்லாம் ஆளக்கூடிய சிவபெருமான் கழுக்கடை, கழுக்கடைன்னா கையில் சூலாயுதம், கழுக்கடை தன்னை கை கொண்டு அருளியும் அப்படின்னு மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கிறார். அவர் கையிலே வைத்திருக்கின்ற விரவார் வெறுவ அடுந்தகை வேல்வல்ல. அடுந்தகைன்னா கொல்லும் தன்மையினை உடைய அடுந்தகை. தகைன்னா இங்கே தன்மை, அடுந்தகைனா அழிக்கும் தன்மை அல்லது கொல்லும் தன்மையுடைய அந்த சூலாயுதத்தை செலுத்த வல்லவனாகிய சிவபெருமான் அப்படின்னு பொருள் கொள்ளணும். அதனால தான் சாமிக்கு சூலபாணி அப்படின்னு ஒரு பேர் உண்டு.
முத்தலை வேலை செலுத்துவதிலே அவன் வல்லவன். அந்த வேலை செலுத்தி அடியாரிடம் இருக்கின்ற அறியாமையை நீக்குகிறான். இப்போ பட்டினத்தார் இன்னொரு இடத்துல சொல்றார், இந்த முத்தலை வேலை நீங்கள் பார்த்த உடனே என்ன தெரிஞ்சுக்கணும்னா இவன் மூவர்க்கும் முதலானவன். அதாவது படைப்பு கடவுள் பிரம்மா, மகாவிஷ்ணு காத்தற் கடவுள், அழித்தற் கடவுள் ருத்ரன், இந்த மூன்றுக்கும் மேலானவன் என்பதை அவன் திரிசூலத்தை தலையிலே அவன் செருகி வைத்திருக்கிறான் தன்னுடைய சடாமுடியிலே. அதிலிருந்து அவன் மும்மூர்த்திகளுக்கும் மேலானவன் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடத்துல சொல்ற. இந்த வேல் வல்ல அப்படிங்கும் பொழுது இந்த வேல் எப்படிப்பட்டது என்பதை அதற்கு பின்புலமாக இருக்கக்கூடிய ஞான செய்திகளை நாம் இந்த மாதிரி சிந்தனை செய்ய வேண்டும். தூமதி சடைமிசை, தூமதி சடைமிசை, தூய சந்திரனையுடைய சடையின் பக்கத்தில் மூவிலை ஒருதாட் சூலம் ஏந்துதல் மூவரும் யான் என்று மொழிந்தவாறே. மூவரும் நான் தான் என்று சொல்வதை காட்டுவதற்காக அந்த சூலத்தை அவர் அணிந்திருக்கிறார். விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல, எதிரிகளெல்லாம் பயப்படும்படியாக கொல்லும் தன்மையுடைய முத்தலை சூலத்தை தன்னுடைய கையிலே ஏந்தி இருக்கின்ற சிவபெருமான். இப்போ இந்த காட்சியை நம்ம பார்த்த உடனேயே அவன் உயிர்கள் மீது கொண்டுள்ள கருணை, அந்த உயிர்களிடம் இருக்கின்ற துன்பத்தை நீக்குவதற்காகத்தான் அவன் தன் கையிலே சூலாயத்தை ஏந்தி இருக்கிறான் என்று நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக உத்தரகோச மங்கைக்கு அரசே. அப்படி இருக்கின்ற சிவபெருமான் ஒவ்வொரு தலத்திலும் எழுந்தருளிருந்து அருளாட்சி புரிந்து வருகிறான். திருவுத்தரகோசமங்கை என்பது ஒரு பழம்பெரும் பதி. அந்த பதியிலே சிவபெருமான் அம்பிகைக்கு ஞானத்தை உபதேசம் செய்தான். ரகசியமான வேத வேதாந்தங்களினுடைய சாரமான பொருள்களையெல்லாம் ரகசியமாக உபதேசித்தான். அப்படி உபதேசித்து அங்கிருந்து இந்த உலகத்தை எல்லாம் அருளாட்சி புரிகின்றான். ஆகவே உத்தரகோசமங்கையிலிருந்து அருளாட்சி புரிகின்ற சிவபெருமானே, உத்தரகோசமங்கைக்கு அரசே, கடுந்தகையேன் உண்ணும். இப்பொழுது சிவபெருமானை விழித்து தன்னுடைய நிலைமையை சிவபெருமானிடம் சொல்லுகிறார். கடும் தகையன்னா கொடும் தன்மையுடைய, கொடிய தன்மையுடையவனாகிய யான் பருகுதற்குரிய உண்ணுதற்குரிய, நான் கொடும் தன்மை உடையவனாக இருக்கிறேன். எனக்கு தாகம் இருக்கிறது, அந்த தாகத்தை தீர்த்தற்குரியவன் நீ அப்படின்னு சொல்றார். இங்கு கொடும் தன்மை என்பது பிறவி துன்பத்தை குறிக்கிறது.
கொடுமையான துன்பத்தில் நான் இருக்கிறேன், பிறவியாகிய துன்பத்தில் நான் இருக்கிறேன். அந்த துன்பம் என்னை வெப்பமாக வாட்டுகிறது. அந்த வெப்பத்தை நீக்குவதற்குரிய தண்ணீராக நீ விளங்குகிறாய். தாகத்தை தீர்க்கிறனா, தாகம் தீர்க்கிறதுக்கு வேண்டியது என்ன? தண்ணீர். அந்த நீராக நீ இருக்கிறாய். கடும் தகையேன் உண்ணும், உண்ணக்கூடிய நான் கொடுமையான உலகாயுத வெப்பத்தில் இருக்கின்ற எனக்கு அதை மாற்றி என்னை சாந்தப்படுத்தக்கூடிய, என்னுடைய தாகத்தை தீர்க்கக்கூடியவனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த செய்தியாக என்ன சொல்லுகிறார்? தென்னீர் அமுத பெருங்கடலே. அந்த தாகத்தை நீக்க வேண்டுமானால் அந்த தாகத்திற்கு நீக்குவதற்குரியது எதுன்னா தண்ணீர். அந்த தண்ணீராக நீ இருக்கிறாய். தெளிந்த நீராக நீ இருக்கிறாய். தெளிந்த நீர் என்ன செய்யும்னா, தெளிந்த நீர் எல்லா பொருள்களையும் சுத்தம் செய்யும், அதோடு கூட தாகத்தை நீக்கி வைக்கும். இங்கே சிவபெருமானிடமிருந்து தெளிந்த நீர் எதுன்னா அது ஞானம். அந்த ஞானமானது ஒரு ஆன்மாவை சுத்தப்படுத்தும். அதனால தான் தெளிந்த நீர், தென்னீர் அப்படின்னு சொல்கிறார். பருகினவர்களுக்கு ஞானத்தை தந்து தெளிவுறுத்துவதனாலே அது தென்னீர், தெளிந்த நீர் என்று சொல்லப்படுகிறது. அந்த தெளிந்த நீராக இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் அமுதமாக, அந்த தண்ணீர் அமுதம், அது அமுத கடல் பெருங்கடலாக இருக்கிறது என்றும் சொல்கிறார். தெளிந்த நீராகிய அமுத பெருங்கடல். இங்கே தண்ணீரே அமுதம் என்று திருவள்ளுவர் சொல்லுவார். ஏனென்றால் இந்த உலகத்தை அழியாமல் நிலைக்குமாறு வாழச் செய்வது தண்ணீர். அதனால இந்த உலகத்தை வாழ வைப்பது எப்படி தேவர்களை நரைதிரை மூப்பு இல்லாமல் நீண்ட காலம் வாழ வைப்பது அமிர்தமோ, அதுபோல இந்த உலகத்தில் உள்ள உயிர்களுக்கெல்லாம் தாகம் தீர்த்து உணவாக இருந்து இந்த தண்ணீரானது வாழ வைக்கிறது. அதனால் அமுதமயமாக இருக்கிறது. அமுதம் என்றே இந்த தண்ணீரை சொல்லலாம் என்பது திருவள்ளுவருடைய செய்தி. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்று உணரற்பாற்று. வானத்திலிருந்து மழையானது இடையறாது அவ்வப்போது பெய்து கொண்டே இருக்கிறது. அப்படி பெய்து கொண்டு இருப்பதனால்தான் இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் வாழுகின்றன. அதனால் இந்த தண்ணீரை அமிழ்தம் என்று சான்றோர்கள் சொல்லுவார்கள். அமிழ்தம் என்று உணரற்பாற்று, உணர்தல் வேண்டும் அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய கருத்து. அதை இங்கே தண்ணீர் அமுத பெருங்கடலே, கொஞ்சம் அமுத பெருங்கடல், இறைவனிடமிருந்து வருகின்ற திருவருளாகிய அமுதம் கொஞ்சம் கிடைச்சா கூட நம்ம பிறவியில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களையும் அது நீக்கிவிடும். ஆனால் மாணிக்கவாசகர் என்ன கருதுகிறார்? என்னுடைய கடும் தன்மை, நான் என்னுடைய அறியாமை காரணமாக வினை செய்து அந்த வினையை நான் அனுபவித்து கொண்டிருக்கின்ற கொடும் தன்மை இருக்கிறதே, இந்த கொடும் தன்மையை நீக்குவதற்கு அமுதம் கொஞ்சமாக இருந்தால் பத்தாது, அது நிறைய இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால் சாமி என்ன சொல்றார்? அமுத பெருங்கடலே. ஏனென்றால் சிவபெருமான் எத்தனை ஆயிரம், எத்தனை கோடி, எத்தனை எண்ணிய உயிர்களெல்லாம் தன்னிடமிருந்து அந்த அமுதத்தை பெற வேண்டுமானாலும் அதை தருவதற்கு அவன் தயாராக இருக்கின்ற அமுத பெருங்கடலாக விளங்குகிறான் என்பதை இங்கு மாணிக்கவாசகர் நமக்கு குறிப்பிடுகின்றார். தன்னுடைய பிறவிக்கு காரணமான துன்பம் பெருசு, அந்த துன்பத்தை ஒழிப்பதற்கு அளவில்லாத திருவருள் கடல் போன்று உதவுகிறது அப்படிங்கிற செய்தியை இதன் மூலம் சொல்லுகின்றார். இன்னொரு விஷயத்தை இங்கே நாம் நினைச்சு பார்க்கணும். இந்த தெண்ணீர் அமுத பெருங்கடல் அப்படின்னா இந்த கடல் சாதாரணமான கடல், அதற்கு மழை பெய்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்க வேண்டும். மழையினால தான் அந்த கடல் தன்னுடைய தன்மையிலிருந்து குறையாமல் வற்றாமல் இருக்கிறது. அந்த மழை பெய்யலைன்னா கடல் வற்றி போய்விடும். நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும், நெடும் கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்து எழிலி தான் நல்காதாகிவிடின். எழிலின்னா மேகம். மேகமானது இந்த கடலில் இருக்கின்ற தண்ணீரை குறைத்து அந்த தண்ணீரை மேகமாக்கி மீண்டும் மழையாக அந்த கடலிலே பெய்வதனால்தான் இந்த கடல் தன்னுடைய நிலைமையிலிருந்து வற்றாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். இந்த பௌதிக கடல் மழை பெய்யலைன்னா வற்றி போயிடும். ஆனால் இந்த அமுத பெருங்கடல் இருக்கிறதே, அதற்கு நீரூட்டம் தருகின்றவன், அந்த அமுத பெருங்கடலாக இருக்கின்றவன் சிவபெருமான். ஆகவே இந்த கடல்னு சொன்னால் அது வத்திருமோ, அது குறைஞ்சிருமோ, அதுக்கு ஏதாவது அழிவு உண்டாகுமோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இல்லை, அப்படி கிடையாது. சிவபெருமான் என்றும் சாஸ்வதமானவன், அவனிடம் இருக்கின்ற திருவருளும் சாஸ்வதமானது. ஆகவே இந்த அமுத பெருங்கடல் வற்றாது நின்று உயிர்களுக்கு ஓயாது நலம் செய்து கொண்டே இருக்கும். எத்தனை உயிர்கள் இந்த அமுதத்தை பருக வேண்டுமென்றாலும் இறைவன் அதை தந்து கொண்டே இருப்பான். அதனால் இதை தெண்ணீர் அமுத பெருங்கடல், கொடுந்தகையேன் உண்ணும் தெண்ணீர் அமுத பெருங்கடலே என்று இறைவனை விழித்து கூப்பிடுகிறார். இந்த சிந்தனையெல்லாம் கடவுளுடைய மகிமைகளை சொல்வது. அப்போ கடவுளுடைய மகிமைகளை நாம் ஓயாது சிந்திப்பதற்கு இவைகளெல்லாம் ஒரு சாதனமாக நமக்கு உதவுகிறது. அடுத்ததான சிந்தனை என்ன சொல்றார்? நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள. நீ நெடுந்தகை. நெடுந்தகை என்றால் பேரருள் குணமுடையவன். நெடுந்தகைன்னா நெடிய குணம் உள்ளவன் அப்படின்னு பொருள். நெடிய குணம்னா என்ன? இந்த உலகத்தில் எவ்வளவு நல்ல குணங்களெல்லாம் இருக்கிறதோ அதெல்லாம் ஒரு இடத்துல கொட்டி வச்சா அது எதுன்னா அது சிவபெருமான். நெடுந்தகை, அவன் சர்வ வியாபக பொருள். நெடுந்தகைன்னா நீண்டவன், அகலமானவன், அங்கிங்கெனாதபடி எங்கும் நிறைந்து இருக்கின்றவன் அவன் நெடுந்தகை. அந்த நெடுந்தகையிட்ட இருக்கிற குணம் என்னன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய நம்ம பட்டியலிட்டு சொல்ல முடியாது, அவ்வளவு நல்ல குணங்களும் நிறைந்தவன், பெரிய குணங்கள் பல படைத்தவன் என்று பொருள் நெடுந்தகை என்பதற்கு. அதில் ஒன்று ரெண்டு சொல்லலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இறைவன் உயிர்கள் மீது கொண்ட கருணையினாலே கைமாறு கருதாமல் இந்த உயிர்களுக்கு ஓயாது நலம் செய்து கொண்டே இருக்கிறான். கைமாறு கருதவில்லை. அவனுடைய செயல்களில் உயிர்களிடமிருந்து ஏதாவது அவன் எதிர்பார்க்கிறானா அப்படின்னா உயிர்களிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை. உயிர்கள் இறைவனுக்கு தருவதற்கு உயிர்களிடம் எதுவும் கிடையாது. ஏனென்றால் எல்லாம் இறைவனே கொடுத்தது தான், அவனுடைய சொத்து தான் உயிர்கள்ட்ட இருக்குது. அதனால் உயிர்கள்ட்ட எந்த விஷயமும் கிடையாது. ஆகவே நெடுந்தகை அவன் கைமாறு கருதாமல் இந்த உயிர்களுக்கு பல்வேறு வகைகளில் அவன் உதவி செய்து கொண்டிருக்கிறான். அதோடு கூட இந்த உயிரிடம் இருக்கின்ற சிறுமையை கண்டு அவற்றை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் அவன் செய்து கொண்டே இருக்கிறான். அப்படிப்பட்ட சிவபெருமான். அதனால நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ளுகிறாய், நீ என்னை ஆட்கொள்ள வருகிறாய். சிறியனாக நான் இருக்கிறேன், அப்படி இருந்தும் கூட பெரியவனாகிய நீ, எல்லா நல்ல குணம் உடையவனாகிய நீ என்னை ஆட்கொள்ள வருகிறாய். நீ என்னை ஆட்கொள்வதனாலே உனக்கு ஒரு லாபமும் இல்லை. ஆனால் ஆட்கொள்வதற்கு என்ன காரணம்னா உன்னுடைய கருணை. இதில் நீ என்னை ஆட்கொள்ளன்னு இருக்கு, ஆட்கொள்ளவும் அப்படிங்கிற சிறப்புமை நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். என்ன போல ஆளையும் நீ ஆட்கொள்ள இருந்தும் கூட, ஏனென்றால் ஒருவர் நம்மை வழி நடத்தி கொண்டே இருக்க வேண்டும். யாராவது ஒருவர் நம்மை வழி நடத்தணும் உலகத்தில். அதனால தான் ஒரு இடத்துல சொல்லுவார் மாணிக்கவாசகர் சொல்லுவார், ஆழ்வார் இலிமாடு ஆவேனோ. ஒரு மாடு இருக்குன்னா அந்த மாட்டை மேய்க்கிறதுக்கு அல்லது வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மாடு பசிதாகத்தினால துன்புறும், பாதுகாப்பு இல்லாமல் துன்புறும், இப்படி பல வகையில் துன்புறும். அப்படி நான் ஆழ்வார் எலிமாடு ஆவேனோ அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். ஒருவன் ஆழ்வார் தனக்கு ஆழ்வார் இல்லாவிட்டால், தன்னை ஆளக்கூடியவர்கள் இல்லாவிட்டால் அவன் மனம் போன வழியிலே சென்று பல்வேறு வழியிலே கெட்டொழிந்து பல்வேறு துன்பங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லாமல் நீ என்னை ஆட்கொள்ள, நீ உன்னுடைய கருணையினாலே என்னுடைய தகுதி பார்க்காமல் என்னை வந்து நீ ஆட்கொண்டு கொண்டே இருக்கிறாய். அப்படி ஆட்கொண்டும் கூட நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை. இதான் முக்கியமான விஷயம். இங்கே என்ன சொல்றாருன்னா, பெருமானே, என்னுடைய தகுதி பார்க்காமல் நெடுந்தகையாக நீ இருப்பதினாலே, உன்னுடைய பரம கருணையினாலே என்னை நீ ஆழ்வாரிலிமாட ஆகாமல் என்னை நீ பாதுகாத்து கொண்டே இருக்கிறாய். நீ பாதுகாத்து கொண்டிருக்கின்ற உன்னை நான் வணங்காமலும் உன்னை நினைக்காமலும் உன் பக்கம் சாராமலும் நான் என்ன செய்கிறேன்னா ஐம்புலன்கள் கொண்டு விடுந்தகையேனை, உன்னை விட்டுறேன். நீ இவ்வளவு உதவி செய்தும் கூட உன்னையே நான் நினைத்திருக்க வேண்டியவன், உன்னையே வழிபட வேண்டியவன், உனக்கு எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்ய வேண்டிய நான் உன்னை விட்டுவிட்டு ஐம்புலன்கள் என்னை உலகமயமாக இழுத்து கொண்டிருக்கிறது. ஐம்புலன்களை பொருளாக கொண்டு யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையன்னா விடும் தன்மையுடைய, விடும் இயல்புடையவனாகிய யான் விடும் தகையேன். தகைமை, தகைமைன்னா இங்கே தன்மை. இங்கே விடும் தகையேனை அப்படிங்கிறதுல ஒரு நுட்பம் மாணிக்கவாசகர் வைத்திருக்கின்றார். ஐம்புலன்களுக்கும் ஆன்மாவுக்கும் எப்பொழுதும் போராட்டம். ஐம்புலன்கள் இந்த உயிரை தாழ்ந்த இடத்திற்கு இழுத்து செல்லுகின்றன. அப்பொழுது உயிர் என்ன செய்யுதுன்னா, அந்த தாழ்ந்ததுக்கு போனால் அந்த விஷயத்தில் நம்ம அதோடு சென்றால் நமக்கு துன்பம் வருமே, அப்போ திருவடி சார்பை விட்டு நீங்குகிறேனே அப்படின்னு அது அஞ்சுகிறது. அஞ்சி திருவடி சார்பு எய்த வேண்டும் என்று அது நினைக்கிறது. அப்படி திருவடி சார்பு எய்த வேண்டும் என்று நினைத்து இந்த ஐம்புலன்கள் இந்த பல்வேறு வகைகளில் இந்த உயிரை துன்பப்படுத்துவதை அறிந்த கடவுள்கிட்ட வரணும்னு இந்த ஆன்மா நினைக்குது. அப்புறம் மறுபடியும் என்ன செய்யுதுன்னா ஐம்புலன்கள் பக்கம் போகுது. ரெண்டு பக்கமும் அது ஊசலாடிக்கொண்டே. அதனால் என்ன சொல்றாருன்னா, விட்டேனை ஐம்புலன்கள் கொண்டு உன்னை விட்டு விட்டேனேன்னு சொல்லாமல் நான் ரெண்டு பக்கமும் என்னுடைய மனது ஊசலாடுகின்றது என்பதை தெரிவிப்பதற்கு விடும் தகையேனை. அப்போது என்னுடைய மனது ஐம்புலன்கள் ஒரு பக்கம் இழுக்குது, அது தருகின்ற துன்பங்கள் நினைவுக்கு வந்து அதை சாரக்கூடாது, உன் பக்கம் நான் வர வேண்டும் என்று மனம் ஒரு பக்கம் விரும்புகிறது. ரெண்டு பக்கத்துக்கும் இடையில என்னுடைய மனம் ஊசல விடும் தகையேனை. அப்படிப்பட்ட நீ, அப்படி நான் ஊசலாடி கொண்டிருக்கின்ற என்னை காப்பாற்றி ஐம்புலன்கள் பக்கம் செல்லாமல் உன் பக்கமே என்னை சேர்த்து சார்ந்ததன் வண்ணமாம் தன்மையுடைய உயிராகிய என்னை சிவமாம் தன்மை உடையவனாகச் செய்து எனக்கு துன்பமில்லாத வாழ்க்கையை அருள வேண்டும். என்னை நீ கைவிட்டு விடாதே, விட்டுடுதி, என்னை கைவிட்டு விடாதே, எனக்கு அந்த ஐம்புலன்களிலிருந்து விடுபட்டு உன்னையே சாருகின்ற வாழ்க்கை எனக்கு தா என்று இந்த பாடலிலே பெருமான் கேட்கிறார்.
இந்த பாடல் பிரபஞ்ச வைராக்கியம். ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேன், ஐம்புலன்களை பொருளாக கொண்டு ஐம்புலன்களை பெரிதாக கொண்டு உன்னை விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அது அவருக்கு விருப்பமில்லாத செயல். ஐம்புலன்கள் பக்கம் சேர்றது விருப்பமில்லாத செயல். அப்போ ஐம்புலன்கள் பக்கம் போகிறது விருப்பமில்லாத செயலானதால் இந்த பிரபஞ்சம் துன்பம் தருகிறது என்று இந்த பிரபஞ்ச வாழ்க்கையிலிருந்து நீங்கி இறைவனை சார வேண்டும் என்ற செய்தி இதில் இருப்பதனால இந்த பிரபஞ்ச வைராக்கியம் என்ற தலைப்பு இந்த பாடலுக்கு பொருந்துவதாக அமைகிறது. இந்த பாடலினுடைய கருத்தை நாம் பார்ப்போம். இப்போ விரவார் வெறுவ, பகைவர்கள் அஞ்சும்படியாக கொல்லும் தன்மையுடைய மூவிலை சூலத்தை ஏந்தியிருக்கின்ற சிவபெருமானே, உத்தரகோச மங்கையில் இருந்து கொண்டு அருளாட்சி புரிகின்ற அரசராக விளங்குகின்றவனே, கடும் துன்பத்தை அனுபவிக்கின்றவனாகிய நான் இந்த உலகம் தகிப்பதினாலே தாகமடைந்து நான் உண்ணுகின்ற தெளிந்த நீராகிய அமுத பெருங்கடலாக விளங்குகின்றவனே, நீ எல்லா நற்குணங்களும் நிறைந்தவன். நீ என்னை ஆட்கொள்ள உன்னுடைய கருணையினாலே வந்திருந்தும் கூட யான் ஐம்புலன்களை பெரிதாக கொண்டு அதன் பக்கம் சார்ந்து ஊசலாடி கொண்டு இருக்கின்றேன். இப்படி ஊசலாடி கொண்டிருக்கின்ற என்னை கைவிட்டு விட வேண்டாம். என்னை உன் பக்கத்தில் சேர்த்து கொண்டு நிரந்தரமான பேரானந்த பெருவாழ்வை எனக்கு நீ தர வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய கருத்தாக இருக்கிறது. பாடலை ஒரு முறை மீண்டும் சிந்திக்கலாம். நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடும் தகையேனை விடுதி கண்டாய், விரவார் வெறுவ அடுந்தகை வேல்வல்ல உத்தரகோச மங்கைக்கு அரசே, கடுந்தகையேன் உண்ணும் தெள்நீர் அமுதப் பெருங்கடலே. திருச்சிற்றம்பலம்.